ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். இதற்காக நம்முடைய சீனியர் செய்தியாளர் கோவையிலேருந்து இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா. இப்போ இந்த தேர்தல் களம் வந்து ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. அதாவது கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் உள்ள வேறுபாடு எப்படி பார்க்குறீங்க? இன்னொன்று ஒரு சில தினங்களே இருக்குது தேர்தல், இன்னொன்று கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஸோ தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு. அனல் பறக்கும் பரப்புரையெல்லாம் இருக்குன்னு வந்து பார்த்தா அதெல்லாம் வெறும் அனல் மட்டும்தான் மறந்துட்டு இருக்குது. வெளியில் போனால் பதினோரு மணிக்கு மேலே, அப்புறம் மாலை வந்து நாலரை மணிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே பரப்புரை இல்லை. எங்கேயுமே அனல் வந்து ஒன்லி வந்து இந்த சூரியனுடைய அனல் தான் இங்கே அதிகமாக இருக்கே தவிர தேர்தல் அனல்லாம் எங்கேயுமே இல்லை. கடுமையான வெயில். ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்லலாம் இதே போன்ற வெயில் காலத்திலலாம் தேர்தல் நடந்திருக்கு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஒலிபெருக்கி கட்டிக்கிட்டு வண்டிகளாவது போயிட்டு இருக்கும். இந்த த இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டிகளையும் காணோம். இப்போ என்ன காரணம் அப்படின்னா, அன்னைக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைல் ஃபோன் அப்படிங்கிற பயன்பாடு அப்போல்லாம் இல்லை. ஸோ சோஷியல் மீடியாங்கிறதே இல்லை. அதன் காரணமாக அன்றைக்கி வந்து வேறு வழியே இல்லை. காலையிலையும் மாலையிலும் நேராக போய் வாக்கு கேட்டாகணும். அதன் பிறகு நீங்கள் வந்து ரேடியோவில் கேட்கலாம், தொலைக்காட்சியில் கேட்கலாம். மீறி மீறி போனால் தொலைக்காட்சியில் பிற்காலத்தில் தான் வந்துச்சு ரொம்ப பிரபலமாக, அதுக்கு முன்னாடி இல்லை. அப்போ நேரடியாக தான் போயாகணும். அப்போ இந்த ஒலி பெருக்கிகளை கட்டிக்கொண்டு வாகனங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கத்திக்கிட்டு இருக்கும். இப்போ அதெல்லாம் வேண்டியதில்லை. எல்லாமே WhatsApp, mobile phone, YouTube, Facebook, Twitter, Instagram அப்படின்னு வந்துட்டதுனால இப்போ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இருந்த இடத்துலேருந்தே வந்து இப்போ வாக்கு சேகரிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத இது காண்பிக்குது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ வந்து தமிழ்நாட்டு இந்த தேர்தல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று அதிமுக தனித்து நிற்கிறது, அடுத்தது naam tamizhar katchi தனித்து நிற்கிறது. அதிமுக தனித்து நிற்கிறது அப்படின்னா பாஜக காங்கிரஸோடு இல்லாமல் தனித்து நிற்கிறது அப்படிங்கிற அந்த சென்ஸில் சொல்கிறேன். அடுத்தது பாஜக வந்து அவங்க தனியாக நிற்கிறாங்க. congress திமுக கூட்டணி பழைய கூட்டணி, ஏற்கனவே அந்த கூட்டணி கலையாமல் இருக்குது. ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய காம்பினேஷனாக இருக்குது. மொத்தம் நான்கு முனை போட்டிகள் இங்கே நடக்குது. இதில் பாஜக வந்து இப்பொழுது வந்து அதிமுக வந்து பாஜகவில் வந்து விலகி இரண்டு தேர்தலுமே நாங்கள் இந்த அடுத்தடுத்த இரண்டு தேர்தலில் நாங்கள் அவங்க கூட கூட்டணி சேர போகிறதில்லன்னு சொன்னதுனால இப்போ பாஜகவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னடைவு இங்கே ஏற்பட்டிருக்கு. அதே போல் அதிமுகவிற்கு வந்து பின்னடைவான்னு சொன்னால் கிடையாது. என்ன காரணம்னா, கடந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சதுனால தான் அதிமுக செம அடி வாங்கினாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே இருந்த வாக்கு வேறுபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மிக குறைந்த அளவு தான் இருந்துச்சு. இது காரணம் வந்து அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால தான். அதனால அந்த மைனஸை இப்போ இந்த தேர்தலில் ப்ளஸ் ஆக்கியிருக்காங்க அதிமுக. அதனால வந்து பார்த்திங்கன்னா சிறுபான்மை மக்களோட வாக்குகளும் ஒரு கணிசமான அளவிற்கு அதிமுகவுக்கே உண்டான சிறுபான்மை வாக்குகள் ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை பெறுவதற்கான முயற்சியில் வந்து அவங்க இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எல்லா இடங்களையும் அதிமுகவிற்கு ஒரு சாலிடான கூட்டம் வந்து எடப்பாடி பழனிசாமி மற்றும் என்னுடைய வேட்பாளர்கள்லாம் வரும்போது வரதை நம்ம பார்க்க முடியுது. பாஜக பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை ஒருவரை முன்னிலைப்படுத்தி தான் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நரேந்திர மோடி அவர்களை முன்னிலைப்படுத்தியும் தான் நீங்கள் பாஜக இருக்குது. இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட விரல் வெட்டி எண்ணக்கூடிய எண்ணக்கூடிய அளவுக்கு தான் வந்து பிரபலங்கள் இருக்காங்க. அவங்க தான் வந்து தற்பொழுது கேம்பெயின் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஃபீல்டு ஒர்க் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல ஃபீல்டு ஒர்க் நல்லா பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அதே போல் பிற இடங்கள்லாம் வந்து சென்னை உள்ளிட்ட பிற இடங்கள்லாம் அந்தந்த பாஜக காரங்க ஓரளவுக்கு ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் ஃபீல்டு ஒர்க் அப்படின்னு வந்து பார்க்க போனால் இதில் வந்து இப்போதைக்கு வந்து இதுவரைக்கும் நமக்கு கிடைத்த தகவல் எல்லா இடங்கள்லையும் சொல்லல, சராசரியாக சராசரியாகன்னு வந்து பார்க்க போனால் ஒரு பத்து இடங்கள் இருபது இடங்கள்ல ஒன்றாக கூட்டி யார் முன்னாடி யார் பின்னாடின்னு ஒரு சராசரியாக கலக்கி பார்க்கும் பொழுது அதிமுக ஃபீல்டு ஒர்க்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட் தான் இது வரைக்கும் வந்திருக்கு. இரண்டாவது திமுக வந்து திமுக மட்டுமே, நல்லா கவனிச்சுங்க, திமுக கூட்டணியில் திமுக மட்டுமே நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு இடங்களில் கூட்டணி கட்சிகள் அவர்களுக்கு பண்ணுறாங்கன்னு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து விகரசாக வந்து பண்ணக்கூடியவங்க naam tamizhar katchi ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு bjp வந்து ஒரு குறிப்பிட்ட எனக்கு என்ன காரணம்னா பாமக பொறுத்த வரைக்கும் தெரியும், பாமக அது வந்து அந்த பத்து மாவட்டங்களில் நல்ல இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கனால இயல்பாகவே அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கான ஒரு ஓட் பேங்க் அப்படியே இருக்கிறனால அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் ஃபீல்டு ஒர்க் பண்ணி தான் ஆகணும்னு இல்லை, இருந்தாலும் அவங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் வந்து இப்போதைக்கு வந்து சற்றும் எதிர்பாராத வண்ணம் அதிமுக வந்து த சமீப நாட்களாக ஒரு வலுவான இடத்தை வந்து முன்னோக்கி போயிட்டுருக்கு. இதில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக congress கூட்டணி தான், ஏன்னா இவர் bjp, ஸோ திமுக congress கூட்டணி தான் இவர் கடுமையாக விமர்சனம் பண்ணணும். ஆனால் வந்து மாறாக இவர் அதிமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணி இப்போ வந்து தேர்தல் பரப்புரை பண்ணிட்டு வர்றாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதிமுக எப்படியாவது தோற்கடிச்சணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாரு பார்க்குறோம். இது வந்து அவர் வந்து அதிமுக பாஜகவை கலட்டி விட்டது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பண்ணுறாரு அப்படின்னாலும் கூட இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வாக்குகள் தான் வந்து கடந்த தேர்தலில் பாஜகவுக்கு இருந்துச்சு. இப்போ அதிமுகவையே வந்து அண்ணாமலை ஹிட் பண்ணுற காரணத்தினால இயல்பாகவே பாஜகவிற்கு அதிமுக வாக்குகள் போகாமல் அதிமுகவுக்கு அது ஓர்மையாக இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று. இரண்டாவது, திமுகவும் பாஜகவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சமரசமாக போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அது உறுதிப்படுத்தப்படாத தகவல். ஸோ அதன் காரணமாக திமுக ஹிட் பண்ணுறதை விட அதிமுக ஹிட் பண்ணுறது சரியாக இருக்கும் அப்படிங்கிற க கணக்கில் அவர் பண்ணாலும் இது வந்து bjp க்கு பேக் ஃபயர் ஆகக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ இருக்குது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது இப்போ இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய லேட்டஸ்ட். திமுக கூட்டணியில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விகரசாக வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாமே அனுபவம் வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறனால அவங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆனாலும் கூட ஒட்டுமொத்த திமுக கூட்டணியும் மிக சிறப்பாக மிக எழுச்சியோடு வந்து பணிபுரிகிறாங்கன்னா இல்லை அப்படிங்கிறதான் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் நம் அலைபேசியிலும் தொலைபேசியிலும் பார்த்து அப்புறம் சென்ற இடங்கள்லாம் நம்ம பார்த்ததா இருக்குது. இருந்தாலும் கூட இந்த ஸ்டேஜ் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு இப்போவே முடிவு பண்ணிடக்கூடிய ஸ்டேஜ் கிடையாது. ஒரு பதினாறு பதினேழு தேதி வாக்கில் ஓரளவுக்கு நமக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் ஒரு தொகுதிகளுக்கான நிலவரம் தெரிஞ்சிடும். naam tamizhar katchi தொடக்கத்திலிருந்து தன்னந்தனியாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா மிகச்சரியாக திட்டமிட்டு குறுகிய காலமாக ஒரு சின்னம் வர்றதுக்கு இறுதி கடைசி க ரொம்ப வந்து தாமதமாக வந்துச்சு. இருந்தாலும் கூட அது வந்து இளைஞர்கள் அப்படிங்கிறதுனால மிக வேகமாக எடுத்துகிட்டு போகிறாங்க.
எல்லா இடங்களையும் நான் வந்து நேற்று புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம், அப்புறம் திண்டுக்கல், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள் வந்து நான் சுற்றி வலம் வந்து பார்த்தேன். நிறைய இடங்கள்ல ஒலிபெருக்கியோடு வாகனங்களில் வந்து நாம் தமிழர் கட்சி மைக் சின்னம் வந்து கொண்டு போகப்படுறதை பார்க்குறோம். அதே போல் இளைஞர்கள் வந்து தேர்தல் பரப்புரைக்குன்னு போகிறாங்க பார்க்குறோம். இருந்தாலும் கூட எல்லா கட்சிகளிடமே ஒன்று வந்து இருக்குது. என்னென்னா, டோர் டு டோர் என்று சொல்லக்கூடிய கதவுக்கு கதவு சென்று வாக்கு சேகரிக்கக்கூடிய வழக்கம் கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு குறைஞ்சிருக்கு இந்த தேர்தலில். எல்லா கட்சியுமே சொல்கிறோம், ஒரு கட்சி ரெண்டு கட்சி இல்லை. என்னென்னா எல்லாமே சோசியல் மீடியாவை நம்பி இருக்காங்க. இது ஒரு ஆபத்தான ஒன்று. என்ன காரணம்னா, என்னதான் சோசியல் மீடியா இருந்தாலும் கூட நேருக்கு நேர் சென்று வாக்குகள் கேட்பது மட்டும்தான். அது வந்து பார்த்திங்கன்னா பத்து பேர்த்திட்ட கேட்டோம்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு ஓட்டாவது நம்ம பக்கம் வரும் அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்கக்கூடியது. ரெண்டாவது, நம்மளை மதித்து வர்றாங்க அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். இன்னும் பல பெரியவர்கள் மூத்தவர்கள்கிட்ட மொபைல் ஃபோன்லாம் கிடையாது, ஐ மீன் android ஃபோன்லாம் கிடையாது, சாதா ஃபோன் தான் இருக்குது. எனவே சோசியல் மீடியா மட்டுமே நம்பி வந்து இந்த கட்சிகள் இறங்கினால் எல்லா கட்சிகளுக்குமே கணிசமான அளவு ஒரு பாதிப்பு வரும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நாம் தமிழர் கட்சி ஃபீல்டில் வந்து மிக சாலிடாக இருக்காங்க. சீமானுடைய பரப்புரைகள் மிக வேகமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள எல்லா கேண்டிடேட்டுமே வந்து மிக திறமையாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நாம் தமிழர் கட்சிக்கு. அதுவும் படித்த இளையோர்களை நிறுத்தியிருக்காங்க. ஐம்பது விழுக்காடு பெண்கள், ஐம்பது விழுக்காடு ஆண்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வந்து உற்று நோக்கப்படுது. எனவே நாம் தமிழர் கட்சிக்கு நான் கடந்த இதுலேயே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், பதினாறு விழுக்காடுகளை இந்த தேர்தலில் உறுதியாக தாண்டுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே நம்முடைய காணொலியில். அதை மீண்டும் நான் வந்து ரீஇட்ரேட் பண்ணுறேன். அது வந்து ஒரு உறுதியான தன்மை இருக்குது. இன்னும் நம்ம சொல்கிறது வந்து குறைந்தபட்சம், அதிகபட்சமாக அவர்களுக்கு இதை விட கூடுதல் பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, கடந்த முறை இவர்களுக்கு போட்டியாக இருந்த கமல்ஹாசன் இந்த தேர்தலில் இல்லை. டிடிவி தினகரனும் அவர் வந்து bjp சைடு போயிட்டாரு. எனவே இவருக்கு வந்து வாக்குகள் ஸ்பிளிட் ஆகிறதுக்கான வாக்குகளுக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் மற்ற கட்சிகள் இல்லாமல் இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால அவங்களுக்கு ஒரு சாலிடான ஸ்டேஜில், ஸோ இனிமேல் டிஸ்டர்பன்ஸே இல்லாத இதில் போயிட்டு இருக்காங்க அவங்க. டோர் டு டோர் கேன்வாஸ் பண்ணாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு வந்து இன்னும் அதிகமான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. bjp பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அவர்களுக்கு பாமக இருக்கிற இடத்துல bjpக்கு ரிசோர்ஸஸ் இல்லைன்னு தெரியும். அதே போல் bjp இருக்கிற இடத்துல பாமகவுக்கு ரிசோர்ஸ் இல்லைன்னு தெரியும். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் பாமக அவர்களுடைய அவர்களுக்கு சாலிடான அந்த அவங்க இடத்துல அவர்கள் bjp மற்ற கட்சிகள் ஓட்டுகள்லாம் அவங்களுக்கு வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிமுக ஓட்டு வந்து சாலிடாக அதிமுகவுக்கு தான் வருது, அவர் கூட்டணி கட்சிகள் தான் வருது அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் ஒரு சினரியோ இது வரைக்கும் இருக்கக்கூடியது. நம்முடைய கணிப்பு என்ன அப்படின்னா, ஒரே கட்சிக்கு வந்து இல்லை ஒரு தரப்புக்கு திமுக congress கூட்டணி அப்படி இல்லை பாஜக கூட்டணி அப்படிங்கிற மட்டும் சாலிடாக முப்பத்தொம்போது சீட்டு அப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாருக்குமே பிரிந்து வந்து இடங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ ஃபார்ட்டி தேர்ட்டி சிக்ஸ்டி இந்த மாதிரி ரேஷியோவில் எல்லாமே பிரியலாம் அப்படிங்கிறதா இப்போதைய நிலவரமாக இருக்குது. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் நகர்ந்து முன்னேறும் போது நமக்கு இன்னும் சற்று கூடுதலாக துல்லியமான விவரங்கள் கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, அன்பு, வணக்கம்.
உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி விஸ்வா. இனி வரும் காலங்கள், அதாவது தேர்தல் களம் வந்து கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல் களம் வந்து முற்றிலும் மாறுபட்டிருக்கு. அது என்ன மாதிரியான ரிசல்ட் கொண்டு வரும்னு நம்ம பிற்காலத்தில் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.